andal அருளிய திருப்பாவை பதிமூன்றாம் பாசுரம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பின காண் போது அரிக்கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்து ஏல் ஓர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் andal தாமரை கண்களையுடைய ஒரு தோழியை எழுப்புகிறாள். பறவை வடிவில் வந்த பகாசுரனின் வாயை பிளந்து கொன்றவனும் கொடிய ராவணனின் தலைகளை கிள்ளி எறிந்தவனுமான கண்ணனின் புகழை பாடியபடியே எல்லா தோழியரும் பாவை நோன்பு இருக்கும் இடத்திற்கு சென்று விட்டார்கள். இதோ கீழ்வானில் வெள்ளி எழுந்து விட்டது, வியாழன் மறைந்து விட்டது, பறவைகள் கீச்சிட்டு பாடுகின்றன. இந்த விடியல் அறிகுறிகளை உணர்ந்தும் உடல் நடுங்கும் குளிர்ந்த நீரில் குதித்து நீராடாமல் ஏன் இன்னும் படுக்கையில் கிடக்கிறாய்? கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நல்ல நாள்தான். ஆனால் margali மாதத்தில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பு. எனவே தூக்கம் எனும் திருட்டுத்தனத்தை தவிர்த்து எங்களுடன் வா, கலந்து நீராடு. andal இங்கு தூக்கத்தை கள்ளம் என்று சொல்கிறாள். பொருளை திருடுவது மட்டுமல்ல, நேரத்தை வீணாக்குவதும் திருட்டுதான். குறிப்பாக பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நாமே செய்யும் திருட்டு. வயதான பிறகு திருப்பாவை படிக்கலாமே என்று தள்ளி போடாதீர்கள். அப்பொழுது உடல் தளரும், வாய் உளறும், கைகள் நடுங்கும்.
margali திங்கள் மதினாமோ.
பகவானை நினைத்து என்ன பயன்? இளமையிலேயே அவன் திருநாமத்தை உச்சரிப்போம், அவன் கதைகளை படிப்போம். அப்போதுதான் வாழ்வின் அத்தனை செல்வங்களும் நம்மை தேடி வரும். andal திருவடிகளே சரணம்.